சில பேர் இருக்கும் போது ஏன் சொத்து, ஏன் வீடு, ஏன் காரு, ஏன் பங்களா அப்படின்னு அழியறாங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரே நிமிஷம் ஆண்டவன் நினைச்சான்னு வச்சுக்கோ, மொத்தமா பஸ்மமாக்கிடுவான். இதுக்கு எதுக்குங்க எந்து எந்து எந்துன்னு வந்து சாவுறீங்க? ஆ? நாலு பேருக்கு கொடுத்து வாழுங்க. எப்பவுமே எதுவுமே நிலைக்க போறது இல்ல வாழ்க்கையில, எல்லாமே ஒரு நாள். சில பேர் இருக்கும் போது ஏன் சொத்து, ஏன் வீடு, ஏன் காரு, ஏன் பங்களா அப்படின்னு அழியறாங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரே நிமிஷம் ஆண் சில பேர் இருக்கும் போது ஏன் சொத்து, ஏன் வீடு, ஏன் காரு, ஏன் பங்களா அப்படின்னு அழியறாங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரே நிமிஷம் ஆண்டவன் நினைச்சான்னு வச்சுக்கோ, மொத்தமா பஸ்மமாக்கிடுவான். இதுக்கு எதுக்குங்க எந்து எந்து எந்துன்னு வந்து சாவுறீங்க? ஆ? நாலு பேருக்கு கொடுத்து வாழுங்க. எப்பவுமே எதுவுமே நிலைக்க போறது இல்ல வாழ்க்கையில.